எப்படிதான் இந்த வாழ்க்கையில் பொண்ணுங்களை நம்புறாங்களோ. ஐயோ. ஹலோ
டேய் மச்சான், எங்கடா இருக்க? வீடு போய் சேர்ந்துட்டியா இல்லை எங்கன்னா நடு ரோட்ல ஊந்து கிடக்குறியா?
மச்சி, நடு ரோட்ல தான் நான் விழுந்து கிடக்குறேன். உனக்கு எப்படா தெரியும்?
பாரு, ஏதோ ஹாலில் படுத்துக்கிட்டு டிவி பார்க்குற மாதிரி கால் ஆட்டிட்டு இருக்கா. டேய் எழுந்துடா எழுந்துடுறா மகனை, இன்னும் கொஞ்சம் லேட்டா இருந்தது சைக்கோ கொலைக்கார கிருஷ்ணா ஊத்தி கொளுத்தி இருப்பான்.
மச்சி, அந்த சக்தியை பார்த்து நல்லா நறுக்குன்னு சாரி கேட்கலான்னு போனேன் மச்சி. நான் லைட்டா டைட்டா இருந்தேனா உள்ள இருந்துட்டு என்ன போலீஸ்ல மாட்டி விட்டேன் மச்சி. எப்படி மச்சி ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ திமிர் இருக்கும்?
டேய் ஃபுல்லா குடிச்சு டைட் ஆயிட்டா ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணணும், இல்ல கையேந்தி பவனுக்கு போய் ஆஃப் ஆயில் சாப்பிடணும். அந்த பொண்ணோட ஆஃபீஸ் உன்னை யாரா போக சொன்னது? மண்டையில ஏதாவது இருக்கா? வா. டேய் நைட் வாட்ச்மேன் மாதிரி ஏன் வெளியே நிக்கிற? வாடா.
மச்சி, நீ இனிமேல் யாரையும் லவ் பண்ண மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
சத்தியமா எந்த பொண்ணையும் லவ் பண்ண மாட்டேன்.
ஏன் மச்சி?
ஏன்னா சத்தியமா எந்த பொண்ணும் என்ன லவ் பண்ணாதடா. முதல்ல நீ உள்ள வாடா.
comedy சார் ஜாஸ்தி மச்சி உனக்கு.
எவ்வளவு டைட்ல இருந்தாலும் அடுத்தவன் சந்தோஷத்துல ஆப்பு வைக்கிறதுல எவ்வளவு தெளிவா இருக்கான் பாரு.